Twenty four I P L மிக பிரம்மாண்டமாக ஸ்டார்ட் ஆயிடுச்சு என்றே சொல்லாங்க. சற்று முன் அண்டு கான்வே வந்துட்டு கண்ணீருடன் அவரோட கருத்தை தெரிவிச்சிருக்கிறதா சோசியல் மீடியாவில் ஒரு முக்கியமான டாக் போய்கிட்டு இருக்குங்க. சிஎஸ்கே வந்துட்டு ஒரு முக்கியமான மூணு பிளேயரை தூக்கியிருக்காங்க என்றே சொல்லலாம் அதிகாரப்பூர்வமாக. மேலும் என்ன சொல்கிறது, கிட்டத்தட்ட ஒரு எட்டு பிளேயரை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. சிசாண்டா மகாலா, பென் ஸ்டோக், பகத் வர்மா, சேனாபதி, ஆகாஷ் சிங் செம்ம பவுலர். அவரை ஏன் ரிலீஸ் பண்ணாங்கன்னு தெரியல, பட் விட்டு பிடிக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேங்க. பட் இவங்கெல்லாம் விட்ட காரணமே அம்பத்தி ராயுடு வந்துட்டு ரிட்டையர்மெண்ட் அப்டேட் பண்ணார், இவரும் ஆல்ரெடி ரிலீஸு. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இத்தனை பிளேயரை விட்ட காரணமே ஏன்னா பென்ஸ்டோக்கே ஆறரை கோடி பதினாறு கோடி அண்ட் சிசாண்டா மகாலா அஞ்சரை கோடி, கிட்ட கிட்டத்தட்ட சென்னை கிட்ட நாற்பது கோடி இருக்குன்னு வைங்களேன். இந்த நாற்பது கோடியை dhoni வந்துட்டு மிச்சம் பண்ணதுக்கு மிகப்பெரிய காரணம் ஒரு மூணு முதல் முதலைகளை வந்துட்டு தூக்கியிருக்காரு என்றே சொல்லாங்க நம்ம எம்எஸ்டி. ஃபாப் டு பிளஸி வந்துட்டு அதிகாரப்பூர்வமாக, அதாவது அந்த டீமில் எனக்கு மிகப்பெரிய அண்டர் ப்ரெஷர் ஆகுது, ஒரு மூணு பேரை மட்டுமே நம்பி இருக்கிறது. ஒரு டீமில் பதினோரு பிளேயர்களும் விளையாடணும், மேட்ச் வின்னராக இருக்கணும். அந்த எபிலிட்டியை வந்துட்டு dhoni ரொட்டேட் பண்ணக்கூடியவர். அதனால தான் சிஎஸ்கே வந்துட்டு பல முறை சாம்பியன் வின் பண்ணியிருக்காங்க. இப்போ கரண்ட்டில் வந்த gujurat டீமே சாம்பியன் வின் பண்ணுறாங்கன்னா பதினோரு பிளேயர்களும் பக்காவாக ப்ளே பண்ணுவாங்க. ஆனால் RCB டீம் RCB டீம் மூணு பிளேயரை நம்பி இருக்கிறதுனால அந்த டீமில் கேப்டன் பண்ணுவது மிகப்பெரிய தலைவலி என்றும் அவர் வந்துட்டு வெளியேறி இருக்கார் என்று சொல்லாங்க. இந்த நிலையில் வந்துட்டு அவரோட முதல் கருத்தே சென்னை டீமில் நான் மீண்டும் விளையாட போகிறேன்னு மென்ஷன் பண்ணியிருக்கிறதா சோசியல் மீடியாவில் சில டாக் போய்கிட்டு இருக்கு. ஃபாப் டு பிளஸி வந்துட்டு சென்னை டீமுக்கு வர போகிறாரு, கான்வே வந்துட்டு RCB டீம் கேப்டனாக செயல்பட போகிறார் என்றும் ஒரு முக்கியமான தகவல் வந்திருக்குங்க. இந்த பேச்சுவார்த்தைக்கு வந்துட்டு இரண்டு டீமுமே உட்பட்டிருக்காங்க என்றும் ஒரு முக்கியமான தகவல் வந்திருக்கு. மேலும் பஞ்சாப் டீம் வந்துட்டு ஷாருக்கானை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க இல்லையா, ஷாருக்கானை சற்று முன் சிஎஸ்கே பிக் பண்ணியிருக்கிறதா ஒரு முக்கியமான தகவல் வந்திருக்கு. ஓகேவா? மேலும் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பேட் கமின்ஸோட பேச்சுவார்த்தை முடிவுக்கு வந்திருக்குங்க. பேட் கமின்ஸை வந்துட்டு சிஎஸ்கே தான் பிக் பண்ண போகிறாங்க. ஓகேவா? அதாவது பென் ஸ்டோக் ரீப்ளேஸ்மெண்ட்டாக அவர் கொடுத்த கூடிய இவருக்கு அப்படியே சென்ட் பண்ணிட்டு பென் பேட் கமின்ஸை வந்துட்டு எடுக்க போகிறாங்க. பேட் கமின்ஸ் இந்த வருடத்தோட வேர்ல்டு கப் வின்னர். ஓகேவா? dhoni க்கும் அவருக்கும் வேற லெவலில் செட் ஆகுங்க. செம்ம ஆல்ரவுண்டராக வேற உருவெடுத்திருக்காரு. dhoni க்காக அவரும் வர ஓகே பண்ணியிருக்காரு. இந்த நிலையில தான் கான்வே RCB டீமுக்கு போகிறது உறுதியாயிருக்கிற ஒரு செய்தி வந்திருக்குங்க. கான்வே என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, எல்லோ ஜெர்சியிலிருந்து மிக விரைவாக விடை பெறப்போகிறேன், அது ஒரு மிகப்பெரிய கடுமையான தருணம். உண்மையிலேயே வந்துட்டு சென்னை டீமில் இருந்தாலே ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட ஃபார்ம் மேம்படும் dhoni கீழே விளையாண்டாலே. பட் வேறு பிரான்சஸுக்கு ப்ளே பண்ணுவது எனக்கு ஒரு புதுவித அனுபவமாக இருக்கும், ஒரு புதுவித சவாலாக இருக்கும் என்று அவரோட தரப்புலேருந்து சில பதிவு வந்ததுனால அதிகாரப்பூர்வமாக கான்வே RCB டீமுக்கு போகிற மாதிரியும் அண்ட் அங்கேருந்து ஃபாப் டு பிளஸி மீண்டும் சென்னை டீமுக்கு ஓப்பனராக இறங்க போகிறார் டுவெண்ட்டி ஃபோர் ipl என்றும் ஒரு முக்கியமான தகவல் வந்திருக்குங்க. ஃபாப் டு பிளஸி வந்தால் டெஃபினட்டாக என்னங்க சொல்கிறது, சிஎஸ்கே டீம் அடிச்சுக்கிறவே முடியாது. அது ஒரு மிகப்பெரிய நற்செய்தி என்றே சொல்லலாம். சிஎஸ்கே ஃபேன்ஸ் அனைவருமே போடுறா விடிய அந்த லெவலில் தாங்க ஹாப்பினஸாக இருக்காங்க. ஏன்னா Pat Cummins and Faf du Plessis and மேலும் ஷாருக் கான் உள்ளே இறங்குறாங்க. இது சென்னை டீமுக்கு ஒரு என்ன சொல்கிறதுங்க, மத கொண்ட யானை பலம் வந்துவிட்டது என்றே சொல்லலாம்.